விசேட தொழில் வழிகாட்டல் நிகழ்ச்சி திட்டத்தில் கற்கை நெறிகளை பூர்த்தி செய்த மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு இன்று பிற்பகல் Batticaloa மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. கல்வி அமைச்சினால் நாடளாவிய ரீதியில் இருநூற்று தொண்ணூத்தொன்பது பாடசாலைகளில் உள்ள உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய முப்பதாயிரம் மாணவர்களுக்கு இந்த முன்னோடி பயிற்சி திட்டம் வழங்கப்பட்டது. கடந்த மார்ச் ஐந்தாம் திகதி தொடக்கம் மே ஐந்தாம் திகதி வரையில் நூற்றி இருபது மணித்தியால பயிற்சி நெறியாக நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் தொழில்நுட்ப ஆங்கிலம், தொழில் வழிகாட்டல் ஆகிய பாடங்கள் கற்பிக்கப்பட்டன. அதன்படி Batticaloa மாவட்டத்தில் இருபத்தி மூன்று பாடசாலைகளில் இந்நிகழ்ச்சி திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதில் மூவாயிரத்து முன்னூற்று எண்பத்தாறு மாணவர்கள் பயிற்சி நெறியை பூர்த்தி செய்துள்ளனர். இவ்வாறு பயிற்சி நெறியை பூர்த்தி செய்த மாணவர்களுக்கு மாவட்ட செயலகத்தில் வைத்து மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன் சான்றிதழ்களை வழங்கி வைத்தார்.
திட்டமானது நாடளாவிய ரீதியிலே இரு இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பாடசாலைகளில் மூவாயிரம் ஏஎல் பரீட்சை எழுதிவிட்டு கா பரீட்சை முடிவுகளுக்காக காத்திருக்கிற மாணவர்களுக்காக இந்த முன்னோடி நிகழ்ச்சி திட்டம் மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி முதல் மே மாதம் ஐந்தாம் தேதி வரை நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் ஐடி, ஆங்கிலம், தொழில்நுட்ப வழிகாட்டல் ஆகிய பாடங்கள் கற்பிக்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சி திட்டத்தில் பதிவு செய்வதற்காக ஜனவரி மாதத்திலே பத்தாம் தேதி தொடக்கம் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி வரை.
தொழில் வழிகாட்டலை பெற்றுக் கொள்வதும் ஒரு வழக்கமாக இருந்து வந்தது. கல்வி அமைச்சானது இதற்கான தேவையினையும் அதன் பொருத்தப்பாட்டினை அறிந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அதற்கான ஒரு வேலை திட்டத்தினை ஆரம்பித்தது. கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தரம் எழுதிய மாணவர்களுக்கான தொழில் வழிகாட்டலுக்கான ஒரு சிற சிறப்பு நிகழ்வு ஒன்றினை அவர்களுக்காக நடத்தப்பட்டது. அதிலே எமது மாவட்டத்திலே முன்னர் மிக குறைந்த பாடசாலைகளை தெரிவு செய்யப்பட்டிருப்பினும் எமது மாவட்ட இணைப்பாளரின் மிக அரிய முயற்சியின் பலனாக அது இருபத்தாறு பாடசாலைகளாக உயர்த்தப்பட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு மாணவர்கள் இன்று இந்த திறன் விருத்தி உத்தியோகத்தர்களின் பங்களிப்புடன் விசேட தொழில் வழிகாட்டல் செயலொன்றினை நிகழ்ச்சி திட்டத்தினை முடிவு செய்துள்ளார்கள். இதன் பெருமதியாக நான் கருதுவது என்னவென்றால், அந்த காலத்தில் நாங்கள் ஒரு உயர்தரம் படித்த பிறகு எப்படி தொழில் சந்தையினை எதிர்கொள்வது என்பதற்கான எவ்வித வழிகாட்டுதலும் இன்றி எம்மை சுற்றி இருக்கும் ஒரு ஒரு வட்டத்தை வைத்துக் கொண்டு அதனை நாங்கள் எங்களது உறவினர்களோ எங்களது பெற்றோர்களோ கூறும் அறிவுரைகளை மட்டுமே கேட்டுக்கொண்டுதான் நாங்கள் எங்களது தொழில் எதிர்காலத்தை திட்டமிடுவதாக இருந்தது. ஆனால் தற்காலத்தில் கல்வி அமைச்சின் இந்த திட்டமானது மாணவர்களுக்கான சிறந்த தொழில் வழிகாட்டுதல்களையும் அவர்கள் இதுவரை அறிந்திருக்காத பல வழி வழிமுறைகளையும் தொழில் வாய்ப்புகளையும் மற்றும் அதற்கான தகமைகளை எவ்வாறு விருத்தி செய்வது என்பது தொடர்பான தெளிவினையும் அவர்களுக்கு வழங்கியிருக்கும். அதற்கு முன்னின்று உழைத்த எமது திறன் விருத்தி உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் நன்றி.
பிரதம அதிதியாக வருகை தந்துள்ள எனது பெரும் மதிப்புக்குரிய மாவட்ட செயலாளர் அம்மணி அவர்களையும் உதவி மாவட்ட செயலாளர் அவர்களையும் பிரதி கல்வி பணிப்பாளர் மற்றும் திறன்கள் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பாளர், திறன்கள் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மற்றும் இந்நிகழ்வுக்கு அழகாக வருகை தந்திருக்கும் எமது மாணவ செல்வங்களையும் அன்போடு விளைத்தவராக இது ஒரு எங்களுடைய மண்முனை வடக்கு பிரதேச செயலகத்தில் மிக ஒரு சிறப்பாக நடைபெற்று முடிந்த ஒரு தொழில் வழிகாட்டல் பயிற்சி நெறி. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மண்முனை வடக்கு பிரதேச செயலகம் மிகவும் அதிகமான சனத்தொகையையும் படித்த அதிகமாக படித்தவர்களையும் உள்வாங்கிய ஒரு பிரதேச செயலகம். இதுக்கு நாங்கள் அப்ளிகேஷன் போல் பண்ணியிருக்கிற நேரம் உங்களுக்கு நானூறுக்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன் வந்தது. மற்ற பிரதேச செயலகங்களை விட மிக அதிகமான அப்ளிகேஷன். அப்ப நாங்கள் தான் மூன்று சென்டர்களில் அமைச்சினாங்க. ஏன்னா நிறைய மாணவர்கள் வாரதால எங்களுக்கு ஒரு இடத்துல வச்சு இவங்களுக்கு தொழில் வழிகாட்டல் பயிற்சிகளை நடத்த முடியாது என்பதால். ஆனால் போக போக காலப்போக்கில் அது குறைவடைந்து கடைசியில மகாஜன காலேஜ் அந்த இதுல எல்லாம் போய் கடைசியாக எழுபத்தேழு மாணவர்கள் தான் இந்த சான்றிதழ்களை பெறுவதற்கு தகுதியாக, அதாவது தொடர்ச்சியாக வரவுகளை கொண்டுள்ள மாணவர்களாக அடையாளம் காணப்பட்டு தற்போது வீற்றிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், தேசிய கல்வியியல் நிறுவ நிறுவனத்தால இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிகவும் ஒரு சிறப்பான ஒரு ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராமாக அறிமுகப்படுத்தப்பட்டது.
மண்முனை வடக்கு பிரதேச பிரிவிலே மகாஜன கல்லூரியில் இடம்பெற்ற விசேட தொழில் வழிகாட்டல் நிகழ்ச்சி திட்டத்தை நிறைவு செய்த மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழாவில் எமது அழைப்பினை ஏற்று பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மதிப்புக்குரிய மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட செயலாளரும் ஆகிய திருமதி ஜே ஜே முரளிதரன் அம்மணி அவர்களை இந்நிகழ்வின் ஏற்பாட்டுக்குழு சார்பில் வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் இந்நிகழ்ச்சி திட்டத்தின் இன்றைய நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் திருமதி எஸ் ரவிராஜ் அம்மணி அவர்களையும் இந்நிகழ்வின் ஏற்பாட்டுக்குழு சார்பில் வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் இன்றைய நிகழ்வின் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் எமது உதவி மாவட்ட செயலாளர் திரு ஜி பிரகடன் ஐயா அவர்களையும், மண்முனை வடக்கு பிரதேச உதவி பிரதேச செயலாளர் திரு மதி சுபா சதாகரன் அம்மணி அவர்களையும் இந்நிகழ்வின் ஏற்பாட்டுக்குழு சார்பில் வருக வருகவென வரவேற்பதுடன், மாவட்ட பிரதேச செயலகங்களிலே கடமை புரியும் திறன்கள் அபிவிருத்தி உத்தியோக.